இந்திய தொல் தாவரவியலின் தந்தை, அது வந்து காமனா தொல் தாவரவியல், இது வந்து இந்தியாவுல தொல் தாவரவியலின் தந்தை யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பீர்பல் சகனியா, வாட்சன் கிரிக்கா, மோர்கனா, புன்னட்டா. சரியா? இந்திய தொல் தாவரவியலின் தந்தை. நீங்க இந்த இமேஜை வச்சு அழகா கண்டுபிடிச்சிருக்கலாம். சாரி ஃபார் this, இது வந்து உங்களுக்கு இமேஜ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் அந்த இமேஜ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சோ அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? பீர்பால் சகனி. உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரியான இமேஜஸ் கொடுத்துருக்கோம். வாட்சன் கிரிக்னாலே என்னதான்? டிஎன்ஏவோட வடிவம் தான். புன்னட்னாலே என்னது? மெண்டல். மெண்டல் அவரோட டெஸ்டுக்கு பயன்படுத்தின கட்டத்தோட பேர் தான் புன்னட் கட்டம். மோர்கன், டி ஹெச் மோர்கன் யாரு? மரபியலில் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்காக நோபல் பரிசு வாங்கியிருப்பாரு. மோர்கன் எப்போ நோபல் பரிசு வாங்கியிருப்பாரு அப்படின்னா வந்து இந்த year of nineteen ninety three, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வாங்கியிருப்பாரு. ஓகேவா?